போராடிய எதற்கும் செவிசாய்க்காத இந்த அரசுகள் நாம் குண்டடிபட்டு செத்து வாங்கிய இடஒதுக்கீட்டை எந்த போராட்டமும் நடத்தாதவர்களுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீட்டை தூக்கி கொடுத்த கட்சி தான் இந்த பாரதிய ஜனதா கட்சி. உயர் ஜாதி வகுப்பு என்று சொல்லப்படுகிற உயர் ஜாதி வகுப்பை சேர்ந்தவர்கள் வீதியில் இறங்கி நம்மை போல் ஒரு நாளும் போராடியது இல்லை. நம்மை போல் போராட்டத்தில் உயிரை விட்டவர்கள் அவர்கள் இல்லை. ஆனாலும் அவர்களுக்கு நம்முடைய இடஒதுக்கீட்டில் இருந்துதான் எடுத்து பத்து சதவீதத்தை கொடுத்தது இந்த பாஜக அரசு. நம்மால் எங்க இருக்காரு? அங்கதான் இருக்கு, அங்கதான் இருக்காரு. எல்லாம் பொய். இந்த மண்ணின் மக்களின் உரிமைக்காக நிற்க இந்த நேரத்தில் யாரும் இல்லை. நாம் எல்லாம் ஒரு ஒரு சாதியை சார்ந்து நிற்கிறோம். எல்லா சாதிக்கும் கட்சி இருக்கு. நம்மள நம்ம ஜாதியை சார்ந்தவன் தான் இந்த நிலத்தை ஆள வேண்டும் என்று கொடி பிடித்து கோஷம் போட்டு திரிந்த நாம், நம்மை சாதியாக திரட்டிய அத்தனை தலைவனும் இந்த நேரத்தில் ஒரு சீட்டு, ரெண்டு சீட்டு, மூணு சீட்டுக்கு நம்மை அடமானம் வைத்ததை தவிர சாதித்தது ஒன்றும் இல்லை. நல்ல கல்வி, நல்ல மருத்துவம், தரமான சாலை, தடையற்ற மின்சாரம், ஒரு ஏழை இல்லை. ஆனா நம்ம நம்ம எங்க எங்க போய் வாக்கு செலுத்துறோம்? இவங்களுக்கு தான், இவங்களுக்கு தான். எவன் நமக்கு துன்ப துயரத்தை கொடுத்தானோ அவனுக்கு வாக்கு செலுத்தி அவர்களையே பெரிய அதிகாரத்தை கொடுத்து அவர்கள் வரும்போது கார் கதவை திறந்து விட்டு பின்னாடி ஓடி போய் நிற்கிற கேன கூட்டமாக, ஈனப்பய கூட்டமாக நாம் மாறிட்டோம். எல்லா வளமும் இருக்கிற இந்த நேர இந்த தேசத்தில் தான் சொந்த பண்டிகை பொங்கலை கொண்டாட வேட்டி கொடுப்பானா, சேலை கொடுப்பானா, வெல்லம் கொடுப்பானா, அரிசி கொடுப்பானான்னு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு நம்மளை வச்சிருக்கிற ஆட்சியாளர்கள் தான் நாம தேர்வு செஞ்ச ஆட்சியாளர்கள். தன்னுடைய சொந்த நிலத்தில் ஒரு தலைவனை கூட தேர்வு செய்யாத ஒரு மக்கள் நாசமா தான் போவோம். ஞாபகம் வச்சுக்க. ஒரு நல்ல தலைவனை இந்த இளம் பிள்ளைகள் இளமையை துளைத்து விட்டு வீதியில் நின்று கத்துவதற்கு காரணம் நீங்கள் தான். என்னை பெற்ற பெற்றோர்களும் மாமனும் பெரியப்பனும் சித்தப்பனும் செய்த பிழை. நாங்கள் எங்கள் இளமையை துளைத்து விட்டு இந்த வீதியில் நின்று கத்துறோம். நீங்கள் வாக்கு செலுத்தியவர்கள் நமக்கானவர்களா, நமக்கானவற்றை செய்வார்களா என்று தெரியாமல் நீங்கள் தலைவர்களை தேர்வு செய்த விளைவு நாங்கள் வீதியில் நின்று இன்று கத்திக் கொண்டிருக்கிறோம் வெயில்ல. இல்லைன்னா நாங்க படிச்ச படிப்புக்கு நல்ல வேலையில் நல்லா இருந்திருப்போம். எதுக்கு வந்து கத்திக்கிட்டு இருக்கோம்? இங்கே எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற ஒருவர் தான் இந்த நிலத்தை ஆள வேண்டும் என்ற நோக்கத்தோடு கத்திக் கொண்டிருக்கிறோம். அதை செய்யக்கூடிய இடத்தில் இருப்பது இந்த ஆட்சியாளர்கள். அந்த இடத்தை கொடுத்தது நீங்கள்.
ஏதோ இதே திமுக அதிமுக எங்கிட்ட சொல்லுச்சு, எவ்வளவு வேணா சொல்லு, நீ சொல்றதெல்லாம் சரின்னு இந்த மக்களுக்கு படும். ஆனா கடைசியில நாங்க கொடுக்கிற ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் குவார்டருக்கும் பிரியாணிக்கும் ஓட்டு போட்டுருவோம்னு சொல்றோம். யாரை கேவலப்படுத்துறோம்? எங்களை இல்ல, உங்களை தான், உங்களை தான் கேவலப்படுத்துறான். பண்ணி கூட பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்குது. ஐநூறு ஆயிரம் ரூபாய் கேவலம். ஐநூறு ஆயிரத்துக்கு உங்கள் வாக்கை செலுத்துகிற நிலையை மாற்றி அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கைக்காக உங்கள் வாக்கு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் எங்கள் மைக் ஒலி வாங்கி சின்னத்திலே உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள். உங்கள் வாக்கு அடுத்த தலைமுறையை காக்கும். உங்கள் வாக்கு அடுத்த தலைமுறைக்கு தேவையான அத்தனையும் செய்யும். நீங்கள் போடுகிற வாக்கு நீங்கள் வாழ்வதற்கல்ல, அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வாழ்வதற்கு என்பதை மனதில் கொண்டு வாக்கு செலுத்துங்கள். உங்கள் வாக்கு ஒலி வாங்கி ஒலி வாங்கி மைக் சின்னத்திற்கு. நன்றி, வணக்கம். Naam Tamilar.